Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் தான். எஸ், என்ன வால்யூம் கம்மியாக போயிடுச்சுன்னு பார்ப்பீங்க. என்ன பண்ணுறது, தோத்துட்டோம்ல, குவாலிஃபை ஆகல, என்ன பண்ணுறது. Tamil Thalaivas versus Bengal Warriors புதன்கிழமை 8 மணிக்கு ஒரு மேட்ச் இருக்குது. நம்ம ஃபார்மாலிட்டியை முடிச்சிருவோமே, ஏன் மிஸ் பண்ணுவானே? இன்னும் 3 மேட்ச் தானே, எல்லாத்தையும் பேசுவோம். இன்றைக்கி ஆல்ரெடி நாங்கள் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், பாட்னா பைரேட்ஸ் பற்றி போட்டிருக்கோம். நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, பாட்னாலாம் பேச மாட்டியான்னு. அவங்களும் எங்கே ஓடி போனாங்கன்னு தெரில. இப்போ போட்டிருக்க, பார்க்கவே இல்லை. அதை ஏதாவது கேட்கணுமேனு கேட்டுறது. போட்டிருக்க பாட்னா பைரேட்ஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் முதற்கொண்டு. அப்புறம் ஃபசல் என்ன சொன்னார், நவீன் எக்ஸ்பிரஸ் சொன்னார், வெறும் தலைவாஸ் தான் பேசிகிட்டே இருப்பியான்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது. போட்டாலும் பார்க்க மாட்டாங்க. ஏனி வேலை ஒரு பக்கம் இருக்கட்டும். 3000 வீடியோ போட்டிருக்கோம். அதை நீங்கள் பார்த்து முடிக்கிறதுக்கு 2-3 வருஷம் ஆகும் ஃபுல்லாக பார்த்தா. இப்போ எவ்வளோ உழைப்பு இருக்கணும் அதில். எனி வேலை ஒரு ஓரமாக வச்சுருவோம், விஷயத்துக்கு வருவோம். என்ன சொல்ல போகிறப்போ ஒரு முன்னோட்டம் பார்த்துருமா என்ன நடக்க போகுதுன்னு. தமிழ் தலைவாஸ் 6 வின்னு, 9th position, jolly தான். பெங்கால் வாரியர் வந்து 5 வின்னு, 10th position. நம்மளோட பின்னாடி இருக்காங்க, திரும்பி தான் பார்க்கணும். அவங்க நம்மளை முன்னாடி பார்க்கணும். ரைட், இப்போ இவங்க 2 பேருக்கு முன்னாடி ஒரு மேட்ச் நடந்தது. அது ஆச்சு 2 மாதம் முன்னாடி. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் தலைவர் ஜெயிச்சிட்டாங்க. ஆமாம், 46-31, 15 பாயிண்டில் ஜெயிச்சிட்டோம். ரைட், அதில் நரேந்தர் தான் கேப்டன். ஆமாம், 5 பாயிண்ட் நரேந்தர் கண்டால கேப்டன் போட்டோன்னா மறுநாள் எல்லாருமே நீங்களாம் சொல்லிட்டீங்க, இவர் தான் இனிமேல் ஃபியூச்சர் கேப்டன் அப்படியாக இப்படியாக. நான் அப்பயே சொன்னேன், ஒரு மேட்சை வச்சு ஒன்றும் யாரையுமே எடை போடாதீங்கப்பா, ஒன்றும் அவசரம் இல்லை. என்ன அவசரம்னா ஒரே மேட்ச், அவ்வளோதான். ஒரே மேட்ச் பும்ரா கேப்டன், ஒரே மேட்ச் மலிங்கா கேப்டன், அப்புறம் ஒரே மேட்ச் நரேந்தர் தான் அடுத்த கேப்டன். அதுக்கப்புறம் விளையாடவே இல்லை அவர். எனிவேஸ், ரைட், நரேந்தர் தான் அதில் கேப்டன் இருந்தார், 5 பாயிண்ட்டு. அப்புறம் மோயின் ஷஃபாகி விளையாண்டார், 6 பாயிண்ட். அதில் பஸ்ஸாமி ஒரு 7, நிதிஷ் அவர் ஒரு 6 பாயிண்ட் எடுத்தார். சப்ஸ்டியூட்டில் இருந்தாங்களா, பெரிய பெரிய பிளேயர்லாம் இருந்தாங்க. ஆமாம், சந்திரன் ரஞ்சித், சாஹில் குலியா, சச்சின் தன்வர் அவங்களாம். ரைட், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே வருவோம். பெங்கால் வாரியர் அந்த மேட்ச்சில் மணிந்தர் சிங் விளையாடல, அது ஒரு காரணமாக இருக்கலாம் நம்ம ஜெயிச்சதுக்கு. அவர் விளையாடவே இல்லை, சப்ஸ்டியூட்லேயே இல்லை. அதில் ஃபசல் 4 பாயிண்ட், விஸ்வாஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ஒரு 9 பாயிண்ட்ஸ் எடுத்தார். இது ஹிஸ்ட்ரி, மறக்கக்கூடாது ஹிஸ்ட்ரி, அப்பப்போ திரும்பி பார்க்கணும். அதனால அதை நான் சொன்னேன். சரி, இப்போ என்ன சொல்ல போகிறேன்? ரைட், முன்னோட்டம் தான். ப்ளே ஃபார் ப்ரைட், ஃபேன்ஸ்க்காக விளையாடுங்க, ரெடி ஆகுங்க நெக்ஸ்ட் சீசனுக்கு. போனஸ் மட்டுமே ட்ரை பண்ணுங்க, போங்க போய் போனஸே எடுத்துட்டுங்க. ரைடு எடுத்ததெல்லாம் போதும். நிறையா இருக்குது ரைடு பாயிண்ட்டு, எங்கே வைக்கிறதுன்னு தெரியல பீரோவில். நீங்கள் போனஸ் போய் போய் எடுத்துகிட்டு வாங்க. நேற்று கூட ஒரு ஃபேன் கேட்டார், பிரமாதமான கேள்வி அது. கேட்டார், சார் எம்டி ரைடு எடுக்கிறதுக்கு எதுக்கு ரைடரு, டிஃபெண்டரே போய் எடுத்துகிட்டு வந்துடலாமா எம்டி ரைடு, 7 டிஃபெண்டரோட போகலாமேன்னு ஆதங்கத்தில் சொன்னார். அவர் சொன்னது நல்லா தான் இருந்தது இல்லையா? எப்படி 2 எம்டி ரைடு எடுத்துகிட்டு அப்புறம் 2 ஆர் டையில் போய் அதுவும் ஒன்றும் பண்ணாமல் தான் வருவீங்க. கிட்டத்தட்ட 3 எம்டி ரைடு, அது ரைடர் எடுத்தானே டிஃபெண்டர் எடுத்தானே கோச்சை போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. ரைட், ரைட், நெக்ஸ்ட் சீசனானு கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணணும் எல்லாத்தையும். ஆமாம், அப்போ எம்டி ரைடு இப்போ லிஸ்ட்டு போட்டால் நம்ம தான் ஃபஸ்ட்டு இருப்போம். டிஃபென்ஸில் எப்படி ஃபஸ்ட்டோ எம்டி ரைடில் நம்ம தான் ஃபஸ்ட்டு.
ரைட், நல்லா கேட்டார் அந்த பையன். எல்லாருமே டிஃபெண்டராகவே போட்டுருந்துருக்கலாமே. ரைட், அண்ட் ஃபசல் இன்னைக்கு காத்தால நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்காரு. நவீன் அவ்வளோ புகழ்ந்துருக்காரு. நம்பர் 1 ரைடர் அவர் தான் இப்போன்னார் ஃபசல். ஏன் சொன்னார், எதுக்கு சொன்னார் தெரியணும்னா அதில் போய் பாருங்கள். ஏன் பவனை சொல்ல, பிரதீப்பை சொல்ல அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. நவீன் ஏன் சொன்னால் அது காரணம் அதில் இருக்குது, அதில் போய் தெரிஞ்சுக்கலாம். ரைட், பாட்னாவோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இருக்குது, பார்க்காதவங்க போய் பாருங்கள். ரைட், இப்போ இதுக்கு வருவோம். இப்போ ரைடரை பார்த்துருவோமா? எஸ், அவங்ககிட்ட நிதின் குமார் அப்படி இருக்கார் ஒருத்தர், ரைட் ரைடர், 118 பாயிண்ட் 14 மேட்ச்சு. அப்புறம் மணிந்தர் சிங், மைட்டி மணிந்தர் சிங், அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல, நேற்று கூட விளையாடல போன மேட்ச்சு. மொத்தமே 99 பாயிண்ட் தான் அவர் 14 மேட்சில். அப்புறம் விஸ்வாஸ் அவர் ஒரு 51 பாயிண்ட் 12 மேட்ச்சு. பிராய் ராணே 47 பாயிண்ட்ஸ். சுஷீல் அப்படி ஒருத்தர் இருக்கார், 34 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காரு 10 மேட்சில். அப்புறம் ஃபசல், நீங்களாம் எடுத்தது போதும் நானும் எடுக்கிறேன் ரைட்டு பாயிண்ட், அவர் ஒரு 4 ரைட்டு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு ஃபசல் அட்ராச்சாரி சுல்தான். ரைட், அவர் சொன்னாருங்க, we are playing for Bengal, பெங்காலோட பேருக்காக நாங்கள் நல்லா விளையாடணும்னு சொன்னார். ரைட், நம்ம பக்கம் வந்துடுவோம். நம்ம பக்கம் உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன். யாருமே 100 பாயிண்ட் எடுக்கல, 240 பாயிண்ட் எடுத்தார் நரேந்தர்லாம். கேட்டால் இன்ஜுரிம்பாங்க. ஏன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணி மறுநாள் இன்ஜுரி. கிரிக்கெட்டில் ஒன்று நான் சொல்கிறேன், ஒருத்தர் ட்ராப் பண்ணணுன்னு வச்சுங்களேன், ஃபஸ்ட்டு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ரெஸ்ட் கொடுத்துருக்கோம்பாங்க, யங்ஸ்டருக்கு சான்ஸ் கொடுக்குறோம்பாங்க, ரெண்டாவது காரணம். மூணாவது வந்து ஒர்க் லோடு மேனேஜ்மெண்ட்டும்பாங்க. இப்படி ஏதாவது சொல்லி ஃபேன்ஸா ஆமாப்பா ஒரு ரெஸ்ட்டுப்பா அப்படின்னு நம்ம உட்காந்துருப்போம். அப்படி அதே மாதிரி தான் இங்கே வந்து இன்ஜுரி இன்ஜுரி சொல்கிறாங்களா, எப்படி இத்தனை பேர் இன்ஜுரி ஆகி ஏன் ரெக்கவர் ஆகலை இது வரைக்கும்? எல்லா ரைடரே இன்ஜுரி ஆகுறாங்க, புரியல. நரேந்திரே எடுத்துங்களேன், இன்ஜுரின்னு வெளில போனார், லாஸ்ட் 2 மேட்சாக சப்ஸ்டிடியூட்டில் இருக்கார். அப்படி இன்ஜுரியில் சப்ஸ்டிடியூட்டுக்கு வரலாமோ தெரியல எனக்கு, நீங்கள் தான் சொல்லணும். நரேந்தர் 82 பாயிண்ட். அது மாதிரி இன்ஜுரின்னு போனவங்க எல்லாம் சப்ஸ்டியூட்டில் போய் உட்காந்துருக்காங்க. பாப்பா, Narender 82 point, Sachin Tanwar 76 points, Moin Shafaghi 81 point, Vishal Chahal ஒரு 26, இமான்ஷு அவர் ஒரு 17, அவர் சௌரப் பகரே 15, சந்திரன் ரஞ்சித் ஒரு 12. புதுசாக ஒரே ஒரு ஸ்பார்க்கு கடைசியில் தெரிஞ்சுது, அது சாய் பிரசாத் 8 பாயிண்ட் எடுத்திருக்காரு 3 மேட்ச்சு. மாசானமுத்து 8 பாயிண்ட் 3 மேட்ச்சு. ஒரு ஐஃபை எடுத்து அன்றைக்கி கிளம்புனவர் தான், is not well. மற்ற டீம்லாம் எப்படி இன்ஜுரி எல்லாம் ரெக்கவர் ஆகி வந்து பெரிய பெரிய பிள்ளைலாம் விளையாடி பாயிண்ட்ஸ் எடுக்கிறாங்க. நீங்கள் பவன் ஆகட்டும், நவீன் எக்ஸ்பிரஸ் ஆகட்டும், இன்ஜுரி போயிட்டு தான் திரும்பி வந்திருக்காங்க உள்ள. நம்ம ஒன்ஸ் இன்ஜுரி போனால் அப்படியே போயிடுறாங்க, வரமாட்டுறாங்க. மேபி not recovered, என்ன ட்ரீட்மெண்ட் எனக்கு தெரில. உங்கள் சார்பாக தான் நான் பேசுகிறேன், நான் ஆதங்கம். ரைட், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த மேட்ச் யார் ஜெயிப்பா? கரெக்டான பாயிண்ட் சொல்லுங்கள். எடுத்தோன்னே அடுத்த welcome டூன்னும் போது உங்கள் பேரோடய welcome to தான் இந்த மேட்சோட ரிவ்யூ. கரெக்டான பாயிண்ட்டுங்க நீங்கள் பார்ப்போம். ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்க சொல்லுங்கள். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.